और आज की तारीख है 5 मई और 2025।
இன்றைய நாள் 5 மே 2025. ஆனால் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், இன்றைய நாள் 5 மே 1950ஆம் ஆண்டில் அன்பான பாபா உங்கள் எல்லாருக்காக, நம்ம எல்லாருக்காக இங்கே மவுண்ட் அபுவில் வந்திருந்தார்.
लेकिन आपको याद हो आज का वो दिन है 5 मई 1950 को प्यारे बाबा ने आप सबके लिए, हम सब के लिए यहाँ माउंट आबू में आए थे।
ஸோ தனக்காக கிளாப் பண்ணிக்கோங்களேன் மற்றும் பாபாவுக்கு thanks சொல்லுங்கள்.
अपने लिए ताली बजाओ ना और बाबा को thanks दो। अगर बाबा नहीं आते तो हम यहाँ नहीं बैठते।
ஒருவேளை பாபா இங்கே வரலன்னா நம்ம இங்கே வந்து உட்காந்துருக்க மாட்டோம். பாபா இங்கே மவுண்ட் அபுவில் வந்திருக்காரு.
बाबा यहाँ माउंट आबू में आए और आकर के सब बच्चों को हमको पैदा किया।
வந்து எல்லா குழந்தைகளையும் நம்ம எல்லாரையுமே உருவாக்கினாரு. பாபா தான் தாதிகள் எல்லாரையுமே முழு பாரதத்துக்குள்ளார அனுப்பி வச்சாரு.
बाबा ने ही दादियों को पूरे भारत के अंदर भेजा और दादियों ने जा कर के अपने साक्षात्कार मूर्ति के द्वारा ऐसे ऐसे अनुभव कराए और जो झांकी और वारिस निकले।
மற்றும் தாதிகள் எல்லாரும் போய் தன்னுடைய காட்சி தரக்கூடிய மூர்த்தியின் மூலமாக அந்தந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் செய்ய வச்சாங்க. அதன் மூலமாக பாபாவுடைய குழந்தைகள் வாரிசுகள் உருவானாங்க.
तो इसलिए एक तो क्लैप बाबा के लिए बजाओ, बाबा को thanks दो, बाबा आप नहीं आते तो हमारा भाग्य कौन जगाता।
ஸோ அதனால் ஒரு கிளாப் பாபாவுக்காக பண்ணுங்க. பாபாவுக்கு thanks சொல்லுங்க. பாபா நீங்கள் வரல அப்படின்னா எங்களுடைய பாக்கியத்தை யார் உருவாக்குவாங்க?
दूसरा thanks दो अपने आप को कि हमको बाबा ने चुना है।
ரெண்டாவது thanks தனக்கு தானே கொடுங்க. ஏன்னா பாபா நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கார்.
और तीसरा thanks देंगे हम अपनी दादियों को, जिन्होंने हमको बाबा के साथ मिलाया।
மற்றும் மூன்றாவது thanks கொடுப்போம் நம்ம நம்மளுடைய தாதிகளுக்கு. ஸோ தாதிகள் நம்மை பாபாவோட இணைக்க வச்சாங்க.
और बाबा से भी तो मिले ही हैं कई बच्चे, भाई मैंने बाबा से मिले हैं।
நம்ம பாபாவுடைய குழந்தைகள், சகோதர சகோதரிகள் நிறைய பேர் பாபாவை சந்திச்சிருக்கோம்.
तो आज का दिन हम सब के लिए कितना महत्वपूर्ण दिवस है, बहुत खुशी का दिवस है, भाग्य जगाने का दिवस है।
ஸோ இன்றைய நாள் நம்ம எல்லாருக்காக எவ்வளோ மகத்துவம் வாய்ந்த ஒரு நாள், ரொம்ப குஷியினுடைய நாள் இது, பாக்கியத்தை விழித்தெழுப்புவதற்கான நாள் இது.
बाबा ने आकर के कितनी कठिनाइयाँ आई यहाँ आने के बाद, लेकिन बाबा एक है, एक भरोसा।
பாபா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தது. ஆனால் பாபா ஒன்று தான் இருந்தார், ஒரு பலம் ஒரு நம்பிக்கைன்னு.
बाबा ने कहा शिव बाबा का कार्य है, उनको ही करना है, कुछ भी हो।
பாபா சொல்வார், இது சிவபாபாவுடைய காரியம், என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி.
शुरू शुरू में काफ़ी सारी रुकावटें नहीं कई प्रकार की बातें आती रही जो इतिहास तो आप सबने सुना ही है।
ஆரம்ப ஆரம்பத்தில் நிறைய தடைகள், ஆனால் தடைகள்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தது. நீங்கள் வரலாறு எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் பாபா சொல்லாரு, ஒரு நாள் வரும், எல்லாருமே இதை ஏற்றுப்பாங்க.
लेकिन बाबा ने कहा एक दिन आएगा सब लोग मानेंगे, जो आज हम देख रहे हैं।
அதை நம்ம இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம்.